ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து நான்காம் திருவாய்மொழி. இது மூன்றாவது பாசுரம். விதியினால் பெடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள் மதியினால் குறள் மானாய் உலகு இறந்த கள்வர்க்கு மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்று ஒருத்தி மதியெல்லாம் உள்கலங்கி மயங்குமால் என்னீரே. விதியினால் பெடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள் மதியினால் குறள் மானாய் உலகு இறந்த கள்வர்க்கு மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்று ஒருத்தி மதியெல்லாம் உள்கலங்கி மயங்குமால் என்னீரே. இதுதான் ஒரு பர்ஃபெக்டு தூது மாதிரி இருக்குது. என்ன போய் யார்கிட்ட போய் என்ன சொல்லணும்னு சொல்கிறான், யார்கிட்ட பேசுகிறான்னு நமக்கு புரியுது. விதியினால் பிழை மணக்கும் மென்னடைய அன்னங்காள், அன்னப்பறவைகளே, விதியினால் நீங்கள் செய்த பாக்கியத்தால் படை மணக்கும் உம்முடைய பெண்துடையோடு இருக்கிறீர்கள் சந்தோஷமாக அப்படின்னு அவளை பார்த்து பொறாமப்படுறா. என்னுடைய காதலன் வரல, என்கிட்ட கவனிக்க மாட்டேங்கிறான், உங்களுக்கு தானே சந்தோஷமாக இருக்குது, நீங்களாவது உங்களுடைய பெண் துணையோட சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம விதியினாலாம் செய்த பாக்கியம். விதியினால் பெடை மணக்கும், படை மணக்குமா படையை மணந்திரி கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னு இல்லாமல் படையோடு சேர்ந்து சுகமாக வாழும் மென் நடைய அன்னங்காள், அழகிய நடையுடைய அன்னப்பறவைகளே. மதியினால் குரல் மானாய் உறகிறந்த கள்வர்க்கு, மதியினால் ஒரு சூழ்ச்சியினால் குரல் மானாய் வாமனனாகச் சென்று உலகு இறந்த மாவலி சக்கரவர்த்தியிடமிருந்து உலகத்தை இறந்து கறந்த கள்வர்க்கு இறந்தான் வாமனனா. அவன் நிலத்தை கொடுத்தான்னு உடனே திருவிக்கிரமா உணர்ந்து இந்த உலகத்தையே எடுத்துட்டான். அப்படிப்பட்ட கள்வருக்கு இந்த இது ஒரு கள்வம் தானே, இது ஒரு சூழ்ச்சி தானே. அதனால் இப்படி எழுதுகிறார் அவர். மதியினால் குரல் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு மதியிலேன் வல்வினையே மானாதோ என்று ஒருத்தி ஒரு பெண் என்ன பண்ணிட்டு இருக்கா, மதியிலேன் எனக்கு புத்திசாலித்தனம் போராது, வல்வினையே மாளாதோ என்று என்னுடைய வல்வினைகளெல்லாம் அழிந்து என்னுடைய காதலனுடன் நான் சேரும் நாள் வாரோதோ என்று மதியெல்லாம் உள்கலங்கி அவருடைய நெஞ்சமெல்லாம் உள்கலங்கி மயங்கும் ஆள் மயங்கும் மயங்கி கிடக்கிறாள். ஆள்னா ஆச்சரியக்குரிய அர்த்தம் இல்லை. எண்ணீரே என்று சொல்வீர்களா நீங்கள்? யார்கிட்ட? மதியினால் குரல் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு எண்ணீரே என்று சொல்லுங்கள். என்ன சொல்லணும்? மதியிலேன் என் வல்வினையே மாறாதோ என்று ஒருத்தி மதியெல்லாம் உள்கலங்கி மயங்கும் அப்படின்னு சொல்லுங்க. அர்த்தமாக இருக்கும் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? விதியினால் படை மணக்கும் மென்னடைய அந்தங்காள் மதியிலார் குரல் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு மதியிலேன் பல்வினையே மாளாதோ என்ன ஒருத்தி மதியெல்லாம் உள்கலங்கி மயங்குமால் என் நீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.